வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானதி தனக்கு நடக்க இருந்த கட்டாய கல்யாணத்திலிருந்து தப்பிக்க சொன்ன பொய்ய அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க அவங்க அம்மா சேரனை கூப்பிட்டு காட்டு கத்து கத்துறாங்க. ரூம்குள்ள வர்ற வானதி பாண்டியனுக்கு போனை போட்டு பாண்டியன் பதறத ஜாலியா கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் இங்க பாரு, நீ பிரெக்னென்ட் ஆகுறதுக்கு நமக்குள்ள எதுவுமே நடக்கல, அப்புறம் எப்படி நீ பிரெக்னென்ட் ஆக முடியும், உண்மையை சொல்லு அப்படின்னு பாண்டி கேட்க, அப்ப நீ என்னை சந்தேகப்படுறியா பாண்டி அப்படின்னு வானதி அப்பாவியா கேட்க, சோ அப்படின்னு அழுத்துக்க, நாம லவ் பண்றோம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறோன்றத நீ சொன்னதை நம்பி தானே இருந்த, இப்ப பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்ன உடனே என்னை கழட்டி விட பாக்குறியா அப்படின்னு வானதி கேட்க, வானதி நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு பாண்டி கேட்க, நீ கேட்கறதுல எனக்கு நல்லா புரியுது பாண்டி, நீ என்னைய சந்தேகம்தான் படுற அப்படின்னு வானதி சொல்ல, பாண்டிக்கு எங்கேயாவது முட்டிக்கலாம் போல இருக்கு, புள்ளைய கொடுத்துட்டு நீ என்னை ஏமாத்திடுவேன்னு எங்க வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க, அப்ப கூட என் பாண்டி அப்படியெல்லாம் இல்ல, என்னைய கல்யாணம் பண்ணிக்குவான், என் குழந்தைக்கு நல்ல அப்பாவா இருப்பான்னு நான் பேசிட்டு வந்தேன், எப்படி பாண்டி என்ன போய் சந்தேகப்படுற அப்படின்னு வானதி கேட்க, ஏய் நான் உன்னை சந்தேகம்லாம் படல, ஆனா எப்படி இதெல்லாம் அப்படின்னு வைத்து தடவிட்டு கேக்குறாரு. எப்படின்னு கேட்டா, நான் உன்னை லவ் பண்ணேன், இப்ப பிரெக்னண்டா இருக்கேன், அப்ப இந்த குழந்தைக்கு நீ தானே அப்பா அப்படின்னு வானதி கேட்க, லாஜிக் எல்லாம் கரெக்ட், ஆனா எப்படி அப்படின்னு பாண்டி சொல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாண்டி, நீ இருக்க தைரியத்துல தான் நான் இவங்க கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கேன், நீயே இப்படி என்னைய சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டா எனக்கு எப்படி கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஆ நான் வைக்கிறேன் பாண்டிங்கிறாங்க வானதி. ஏய் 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 இருடி அப்படின்னு பாண்டி சொல்ல, நான் உன் மேல கோவமா இருக்கேன், கோவமா போனை வைக்கிறேன் பாண்டி, பாய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வானதி போனை கட் பண்ணிடுறாங்க. ஏய் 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு போனை எடுத்து பாக்குற பாண்டி, ஐயோ வச்சுட்டாளே அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்க, இங்க போனை வச்சுட்டு அதுவரையிலும் அடக்கி வச்சிருந்த சிரிப்பெல்லாம் சிரிச்சு தீக்குறாங்க வானதி. ம் நல்லா பிச்சுக்கடா, என்ன நேர்ல பார்க்க தான் முடியாது, ஆனா ஜாலியா இருக்கு அப்படின்னு வானதி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க, இங்க பாண்டி பைத்தியம் பிடிக்காத குறையா சுத்திட்டு இருக்காரு. என்ன இவ திடீர்னு இப்படி சொல்றா, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, தொட்டு பேசுறதுக்கே அவ்வளவு கூச்சப்படுவோமே, இதுல பிரெக்னென்ட் எல்லாம் எப்படி, ஒண்ணுமே புரியலையேன்னு கலங்கி போய் உட்கார்ந்துருக்காரு பாண்டி. வீட்டுக்குள்ள சேரன் அப்படியே உட்கார்ந்துருக்க, பக்கத்துல உட்கார்ந்துருக்க சோழன் என்ன அப்படியே போயிட்டானா அப்படின்னு வெளியே எட்டி பாக்குறவரு இருடா வரேன்னு பல்லவன் கிட்ட சொல்லிட்டு வெளியில போறாரு. பல்லவன் அங்க இருக்க செம்புல இருக்க தண்ணி எடுத்துட்டு போய் சேரன் கிட்ட கொடுத்துட்டு, அண்ணன் இந்தாண்ணே, டென்ஷன் ஆகாத, பேசிக்கலாம், குடினே தண்ணிய குடினே அப்படின்னு நீட்ட கையில வாங்கிக்கிறாரு சேரன். வெளியே பாண்டியன் நெத்திய தேய்ச்சிட்டு இருக்க கெக்க விக்கன்னு சிரிச்சிட்டு வர்றாரு சோழன். டேய்னு சோழன் வந்து தோல்ல தட்ட, ஐயோ நாலு அப்படின்னு பதறி அடிச்சு பாண்டி எழுந்து நிக்க, டேய் நான் தான் காதல் மன்னன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீ மன்னாதி மன்னனா இருக்கியடா, கமுக்கமா இருந்துட்டு எப்படி ஒரு வேலையை பார்த்திருக்க நீ அப்படின்னு சோழன் சொல்ல, இல்ல இல்லடா அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்க, என்னடா என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே பாவமா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் நான் ஒன்னு சொல்லுவேன், ஆனா நீ சிரிக்க கூடாது அப்படின்னு பாண்டி சொல்ல, சொல்லுடாங்கிறாரு சோழன். நாலஞ்சு மாசமா இந்த விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது, ஆனா இப்பதான் எங்களுக்கே தெரிஞ்சிருக்குது அதானே அப்படின்னு சோழன் கேட்க, டேய் இர்ரா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு பாண்டி கெஞ்சலும் தயக்கமா சொல்ல, ஆ சரி சரி சொல்லு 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 அப்படின்னு தாராள மனசோட சொல்றாரு சோழன். பாண்டி எனக்கு ரொம்பவே தயக்கமா இருக்கு, இப்படி வா அப்படின்னு சோழனை கூட்டிட்டு கொஞ்ச தூரம் நடக்க, எங்கடா கூட்டிட்டு போற சொல்லுடாங்கிறாரு அவரு. ஒரு பெஞ்சில உட்கார வச்சுட்டு பாண்டியனை உட்கார, என்னடா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் நான் ஒண்ணுமே பண்ணலடா அப்படின்னு பாண்டி அழாத குறையா சொல்ல, புரியலையேங்கிறாரு சோழன். நான் ஒண்ணுமே பண்ணலடா அப்படின்னு பாண்டி சொல்ல பயங்கரமா சிரிக்கிறாரு சோழன். பாண்டி எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு. ஏய் சிரிக்காதடா, கேட்டுற போகுது. டேய் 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 நம்புடா, நான் சொல்றத நம்புடா, டேய் உண்மைடா அப்படின்னு பாண்டி கெஞ்சிக்கிட்டே இருக்க, சோழன் நான் ஸ்டாப்பா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. பாண்டியன் நொந்து போய் உட்கார்ந்துருக்காரு. ஏய் அப்படின்னு பாண்டி கூப்பிட, ஆ ஒண்ணுமே பண்ணாம தான் அந்த பொண்ணை பிரெக்னென்ட் ஆக்கி இருக்கல்ல அப்படின்னு அடுத்த ரவுண்டு சிரிப்புக்கு ரெடி ஆயிடுறாரு சோழன். டேய் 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 இல்லடா அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க, டேய் நீ சமாளிடா, ஆனா அதுக்குன்னு நீ இவ்வளவு கேவலமெல்லாம் சமாளிக்காத, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நான் எதுவுமே செய்யலைன்னு எங்கிட்டயே அளக்குற பாத்தியா உன்ன அப்படின்னு சோழன் சிரிச்சிட்டு இருக்க, டே டேய் சத்தியமா இல்லடா அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆனா என்ன, நான் அப்பா ஆகிறதுக்கு முன்னாடி நீ என்னை பெரியப்பா வாக்கிட்ட, சரி விடு, அதுவும் ஒரு விதத்துல சந்தோஷம்தான் அப்படின்னு சிரிக்கிற சோழனை பார்க்க நமக்கே எரிச்சலா இருக்கு. டேய் டேய் இல்லடா அப்படின்னு பாண்டி சொல்ல, சரி சரி போய் ரெடியாகு போ, ஊருக்கு கிளம்புவோம் அப்படின்னு சோழன் எழுந்திருக்க, ஊருக்கா அப்படின்னு பாண்டி பயத்தோட கேட்க, ஒரு பார்வை பார்த்துட்டு ம் நீ நடத்துடா அப்படின்னு சோழன் உள்ளர போக, டேய் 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 சத்தியமா இல்லடாங்கிறாரு பாண்டி. நம்ப மாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டே அங்கிருந்து சோழன் போயிட பயங்கர தவிப்போட மண்டையை பிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு பாண்டி. எல்லாரும் ஊருக்கு கிளம்புற ஐடியால இருந்தாலும் நடேசனுக்கு அந்த ஐடியா சுத்தமா இல்லை போல இருக்கு. ஒரு சாய்வா இருக்க அழகான மரத்தடியில உட்காந்து சீட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சுல்ல ஆ அப்படின்னு சீட்டை பிரிச்சு போட்டு விளையாடிட்டு இருக்காங்க நாலு பேரு. ஆ நாலு அப்படின்னு நடேசன் சீரியஸா சீட்டை பார்த்துட்டு இருக்க, ஏன் நடேசா சென்னையில ஏதாவது சொந்த வீடு வாங்கி வச்சிருக்கியான்னு கேக்குறாரு ஒரு ஃப்ரெண்டு. ஓய் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்ட? சொந்த வீடா? பெரிய பங்களாவே வச்சிருக்கேன்யா, சுத்தி தோப்பு, விளையாட்டா அது போக மூணு லாரி வேற வச்சிருந்தேன். மூணு லாரியும் நேஷனல் பர்மிட்டு, ஆல் இந்தியா ஃபுல்லா சுத்தி வந்திருக்கேன். I know totally five languages அப்படிங்கிற நடேசன் எல்லார் பக்கமும் விரல நீட்டி உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்னு கேட்குறாரு. எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்கா. ஆ எத்தனை லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு அழுத்தி கேட்குறாரு. ஏன்பா உன்ன மாதிரியாப்பா, எனக்கு தமிழை தவிர எந்த பாஷையும் தெரியாது. ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் தெரியும், அதுவும் பிள்ளைங்க படிக்கும்போது சொல்லி கொடுத்தது தான் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்க. ஆ ஆ எனக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்? ஃபைவ் லாங்குவேஜ் தெரியும். I can speak English, I can walk in English, I can turn in English, I can sleep in English, all English I know அப்படின்னு பயங்கரமா பெருமை அடிச்சிட்டு இருக்க. என்னப்பா சொல்றேன்னு இன்னொரு மீச கேக்குறாரு. இங்கிலீஷ்ல தான் சொல்றேன் அப்படின்னு நடேசன் சொல்ல மீதி மூணு பேரும் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. இது இங்கிலீஷா தெரியவே தெரியாதேன்னு அவரு சொல்ல எல்லாரும் சிரிக்க முதல்ல சீட்டை போடுங்கிறாரு நடேசன். அப்போ வண்டியில ஒரு நடுத்தர வயசு ஆள் வர்றாரு. அவர் பின்னாடியும் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. ரோட்ல நிக்கிற ஒருத்தர்கிட்ட வண்டியை நிறுத்தி, யோ எங்கேயா அந்த ஆளுன்னு கேட்க, அதோ அங்க பாரு சீட்டு விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வண்டியில வந்த ஆளு நடேசனை முறைச்சிட்டு இருக்காரு. என்னது ஒம்போதா ஒம்போது அப்படின்னு சீட்டை நடேசனை எடுத்து போட்டுட்டு இருக்க, என்ன தைரியத்துல அவன் இந்த ஊருக்குள்ள வந்தான் அப்படின்னு வண்டியில வந்த ஆள் கேட்க, இல்ல பரணி, நாங்களே இப்பதான்ப்பா பார்த்தோம். குலதெய்வ சாமி கும்பிட குடும்பமா வந்திருக்கும் போது கோவிலுக்கு வந்தவங்கள நாம என்னப்பா சொல்ல முடியும்? சாமி எல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க, இப்ப கிளம்பிருவாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா, விடுப்பா அப்படிங்கிறாரு நின்னுட்டு இருக்கவரு. உடனே யோ அறிவு இருக்கா உனக்கு? அவன் என் தங்கச்சிய கொன்னு இருக்கான், ஊருக்குள்ள காலை வச்சா வெட்டிருவேன்னு சொல்லியிருக்கேன். வந்து இங்க ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போயிடுவானா? அப்புறம் என் வார்த்தைக்கு என்னையா மரியாதை இருக்கு அப்படின்னு வண்டியில வந்த பரணி கேக்குறாரு. நீ ஊர்ல இல்லப்பா, காலையில தானே வந்த, நீ இல்லாம நாங்க என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு அங்க நின்னுட்டு இருந்தவர் கேட்க, போய்யா அப்படின்னு சலிச்சுக்கிட்டு நடேசன் உட்கார்ந்து இருந்த இடத்த பாக்குறாரு. இப்ப அந்த இடத்துல நடேசன் மிஸ்ஸிங். பரணி இப்படி அப்படின்னு பார்த்துட்டு, யோ எங்கேயா அவன் அப்படின்னு கேட்க பின்னாடி உட்கார்ந்து இருந்தவரும் கீழே இறங்கி பார்த்துட்டு, தெரியலையே அங்க இல்லையான்னு கேக்குறாரு. ஆமா அவன் எங்க தங்கி இருக்கான் அப்படின்னு பரணி கேட்க, பிரச்சனை வேணாம்ப்பா, அவங்களே இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க அப்படின்னு அவரு சொல்ல, யோ போய்யா, ஏய் செந்தில் உட்காரு, இன்னைக்கு அவன் எப்படி இங்க ஊரை விட்டு போறான்னு நான் பாத்துடுறேன், உட்காரியான்னு பரணி வண்டி எடுக்கிறாரு. என்னவோ பண்ணி தொலைங்க அப்படின்னு நின்னுட்டு இருந்தவரு ஆப்போசிட்ல நடந்து போறாரு. பாண்டி நொந்து நூடுல்ஸ் ஆகி தனியா உட்கார்ந்துருக்காரு. அண்ணன் அடிச்சதையும், டேய் என்னை இப்படி கூப்பிடாதடா அசிங்கமா இருக்குன்னு சொன்னதையும் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்க சேரன் பேக் பண்ணி கையில லக்கேஜோட வர்றாரு. அவருக்கும் அப்படி உட்கார்ந்துருக்க பாண்டிய பார்க்க கஷ்டமா இருக்கு.
சோழன் சொன்னது அவருக்கு ஞாபகம் வருது. நீ அவனை இது வரைக்கும் அடிச்சதே இல்லை, இன்னைக்கு நீ பாட்டுக்கு அவனை பட்டு பட்டுன்னு அடிச்சுட்ட, அவனும் என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறான் அப்படின்னு சொன்னதை நினைச்சு பாக்குறவரு ரெண்டு பையையும் வைக்கிறாரு கீழே. பாண்டிக்கு எதிரில் வந்து தயக்கமா நிக்கிறவரு பாண்டின்னு கூப்பிட டக்குன்னு பாண்டி திரும்பி பார்த்துட்டு எழுந்து நிக்கிறாரு. மெதுவா கன்னத்தை தடவி பார்த்துட்டு ரொம்ப வலிக்குதாடான்னு சேரன் கேட்க அதெல்லாம் இல்லைன்னுங்கிறாரு பாண்டி. இப்ப கூட நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு என்னால நம்ப முடியலடா. உன்னை ரொம்ப பொறுப்பான பையன், பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சவன், பக்குவமா நடந்துக்குவேன்னு நான் ரொம்ப நம்பினேன்டா. ஆனா நீ அந்த பொண்ணை பத்தி கொஞ்சம் கூட அப்படி யோசிக்காம பண்ணது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடா. நீ ஏன் அப்படி நடந்துகிட்டேன்னு எனக்கு இப்ப வரைக்கும் புரியவே இல்லை அப்படின்னு சேரன் சொல்ல பாண்டிக்கே எதுவும் தெரியல. அதனால அவரால் எந்த விளக்கமும் கொடுக்க முடியாம நிக்கிறாரு. இங்க பாரு, ஆனா இதுக்கப்புறமும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், கொஞ்ச நாள் போகட்டும்லாம் சொல்லிட்டு இருக்காத. ஊருக்கு போன உடனே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம். அந்த பொண்ணோட அப்பாவும் அண்ணனும் வேற ரொம்ப கோவமா இருக்காங்க. அவங்கள்ட்டையும் கொஞ்சம் எப்படியாவது பேசி புரிய வச்சு இந்த கல்யாணத்தை உடனே முடிக்கணும்டா அப்படின்னு சேரன் சொல்ல பாண்டி அமைதியா நிக்கிறாரு. இதோ பாருடா பாண்டி, நீ வருத்தப்படாத, நடந்தது என்னமோ நடந்து போச்சு, கல்யாண வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். கண்டிப்பா அவங்க வீட்டுல திட்டி பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. நீ அங்க மட்டும் எதுவும் பண்ணாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ம் புரியுதா அப்படின்னு சேரன் கேட்க பாண்டி எந்த பக்கமும் தலையை அசைக்காம நிக்கிறாரு. சரி வானதி கிட்ட பேசுனியான்னு கேட்க ஆ பேசுனேங்கிறாரு பாண்டி. அந்த பொண்ணை கொஞ்சம் தைரியமா இருக்க சொல்லு, எதுவா இருந்தாலும் நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டியன் அப்படியே நிராதரவா பாக்குறாரு. சரி நீ போய் பேக்கெல்லாம் ரெடி பண்ணு, கிளம்பலாம் அப்படின்னு சேரன் சொல்ல பாண்டி அப்படியே நிக்கிறாரு. என்னடா பாண்டி ஏதாவது சொல்லணுமான்னு தீர்ப்பு எழுதி முடிச்சுட்டு வாதத்தை கேட்கிறாரு சேரன். இருக்கிற குழப்பத்துல இவர்கிட்ட என்ன பேசுறதுன்னு யோசிக்கிற பாண்டி இல்லன்னே நான் போய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு பாண்டி உள்ளர போக பயங்கரமா யோசனையோட நிக்கிறாரு சேரன். நடேசனோட மச்சான் படு ஸ்பீடா புல்லட்டை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கவர் யார்கிட்டயோ பொறுப்பா போன்ல பேசிட்டு வர்றாரு. நடேசன் வீட்டுல வந்து முகத்தை கழுவிட்டு இருக்க அவரையே பார்த்து முறைச்சுக்கிட்டு வந்து வண்டியை நிறுத்துறாரு அவர் மச்சான். நடேசன் முகத்தை கழுவிட்டு வீட்டுக்குள்ள திரும்ப வண்டியை நிறுத்திட்டு வர்ற அவரோட மச்சான் டேய் அப்படின்னு கத்திக்கிட்டே அவரோட சட்டையை பிடிக்கிறாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஊருக்குள்ள வருவ அப்படின்னு கேட்க இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்க. நடேசனை வேகமா பிடிச்சி அவரை தள்ளி விடுறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் சட்டை காலரை பிடிச்சிட்டு பயங்கரமா சண்டை போட ஏய் நடேசா விட்றா சொன்னா கேளுன்னு ஒருத்தன் சத்தம் கொடுக்குறாரு. அப்போ அந்த பக்கமா வர்ற பல்லவன் ஜன்னல் வழியா அங்க நடக்கிற சண்டையை பாக்குறாரு. உடனே உள்ளர ஓடி போய் அண்ணே சேரனே வாண்ணே அங்க பாருங்கண்ணே அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சோழனும் ஓடி வர்றாரு. ஏய் யார்கிட்டடா பிரச்சனை பண்ற போடா அப்படின்னு நடேசன் அவங்க மச்சான் வயித்துல குத்துறாரு. ரெண்டு பேரும் செம்மையா அடிச்சுக்க உள்ள இருந்து ஓடி வர்ற சோழன் அவங்க தாய் மாமான்னு தெரியாமையே அவங்க மாமாவை தடுத்து பிடிக்கிறாரு. விடியா விடியாங்கிறேன்ல அப்படின்னு சோழன் தடுத்து பிடிக்க இதுதான் சந்தர்ப்பம்னு காலை தூக்கி எட்டி உதைக்கிறாரு நடேசன். யார்கிட்ட தொலைச்சு போடுவேன் தொலைச்சு அப்படின்னு நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்க சேரன் ஓடி வந்து அப்பா இருங்கப்பா அப்படிங்கிறவரு, மாமா என்ன மாமா இது, இத்தனை வருஷம் கழிச்சு பாக்குறோம் இப்படியா சண்டை போடுறதுன்னு கேக்குறாரு. யாரா உனக்கு மாமா அப்படின்னு அவரு கத்த வெளியே வந்த நிலா சோழன் எல்லாரும் என்ன என்னன்னு மாதிரி பாக்குறாங்க. சோழன் ஒன்னும் புரியாம பல்லவனை பாக்குறாரு. ஏதோ அவருக்கு எதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி. உங்க அப்பன் என் தங்கச்சிய கொன்னு இருக்காண்டா, உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாதுங்கிறாரு அவரு. ஆமா உன் தங்கச்சிய நான் கொன்னே நீ பார்த்த போடா அப்படிங்கிறாரு நடேசன். அந்த ஊரே சொல்லுதே நீ தான் கொன்னேன்னு, இதுல நான் வேற பாக்கணுமா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு குடும்பத்தோட ஏன் ஊருக்குள்ளேயே வந்திருக்கிறியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு பரணி பாயிறாரு. மாமா அப்படின்னு சேரன் சோழன் எல்லாரும் தடுத்துட்டு இருக்காங்க. அப்பவும் சண்டை பயங்கரமா போகுது. உள்ள இருந்து கார்த்திகா ஓடி வந்து எட்டி பாக்குறாங்க. சோழன் அவங்க மாமாவை புடிச்சுக்க சேரன் அவங்க அப்பாவை புடிச்சு இழுத்துட்டு போறாரு. மா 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 அப்படின்னு கார்த்திகா கூப்பிட, என்னடி நான் உங்க அம்மா வர்றாங்க, என்னடி இங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்கேன்னு அவங்க அம்மா கேட்க, அம்மா அங்க பாருமா ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பதறாங்க கார்த்திகா. இங்க ரெண்டு பேருமே எகிரிட்டு இருக்க, அப்பா சும்மா இருங்கப்பா அப்படின்னு நடேசனை தடுக்கிற சேரன், மாமா கொஞ்சம் அமைதியா இருங்க மாமான்னு ரெண்டு பக்கம் மாத்தி மாத்தி கத்திட்டு இருக்காரு சேரன். இதுங்க குடும்பத்தோட வந்து தங்கும் போதே நினைச்சேன் ஆரம்பிச்சுட்டானுங்களா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா வாம்மா என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, சரி போ அப்படின்னு காண்டாமிருகம் கஸ்தூரியும் வர்றாங்க. ஹலோ யாரா வேணும்னா இருங்க, அதுக்காக அவர் மேல கைய வைப்பீங்களான்னு சோழன் கேட்க, ஆமாண்டா அப்படிதாண்டா வைப்பேன்னு மறுபடியும் பரணி அடிக்கிறாரு நடேசனு. மாமா மாமா கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா, நில்லுங்க மாமா அப்படின்னு சேரன் ரெண்டு பேரையும் மாறி மாறி தடுத்துட்டு இருக்காரு. நிலா ஐயோ என்ன இதெல்லாம் கத்திட்டு இருக்காங்க. அண்ணன் அண்ணன் பல்லவன் கூப்பிட்டுட்டு இருக்க சோழன் அவங்க மாமாவை மொத்தமா புடிச்சு தடுத்துட்டு இருக்க, அங்க சேரன் நடேசனை தடுத்துட்டு இருக்க ரெண்டு பேரும் சீறிட்டு இருக்காங்க. இவன் தான் அந்த நடேசனோட மச்சான், சேரனுக்கு தாய் மாமன் அப்படின்னு கஸ்தூரி மகளுக்கு சொல்லிட்டு இருக்க, ஏங்க சொல்றத கேளுங்க, எதுக்குங்க திரும்ப திரும்ப சண்டைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு சோழன். இதோ பாரு, உனக்கும் எனக்கு பேச்சு இல்ல, அவன் என் தங்கச்சிய கொன்னவன், இந்த ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்கோம், இருந்தும் அவன் திரும்ப வந்திருக்கான், அவனை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பரணி பாய நடேசனும் தன்னை கட்டி பிடிச்சிட்டு இருக்க சேரனை தள்ளி விட்டுட்டு அடிக்க வர்றாரு. ஆனா சோழன் தடுத்து புடிச்சு அவரோட சட்ட காலரை பிடிக்க, ஏன் மேலைய கை வைப்பியா நீ உன்ன அப்படின்னு அவங்க தாய் மாமா சோழனை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாரும் ஐயோ ஐயோன்னு பாத்துட்டு இருக்க நடேசன் ஏய் அப்படின்னு பாஞ்சிட்டு வர அவரை இழுத்து புடிச்சுக்கிறாரு சேரன். அப்போ சத்தம் கேட்டு பாண்டியன் வெளியே வர்றவரை அடிக்க போறாரு. ஓ யார் யா நீ, எதுக்கு எங்க அண்ணன் அடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு அவங்க மாமாவை புடிச்சு அடிக்க போக அவர் வேகமா புடிச்சு பாண்டியை தள்ளி விடுறாரு. உடனே அப்பாவை ஒரு கையால இழுத்து புடிச்சிட்டு இருக்க சேரன், டேய் சோழா அப்படின்னு மாமா கிட்ட இருக்க சோழனை அந்த பக்கம் தள்ளி விடுறாரு. டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? பிரச்சனை உனக்கும் எனக்கும் தான், என் பசங்க மேல கை வைக்கிற வேலை வச்சுக்கிட்ட அப்புறம் அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்னு பயங்கரமா மிரட்டுறாரு நடேசன். டேய் உன் பிள்ளைங்க ஒதுங்கி போச்சோன்னா போக மாட்டேங்கிறான், அப்ப அடி விழத்தாண்டா செய்யும் அப்படின்னு நடேசனோட மச்சான் கத்த, ஓ மேலையும் அடி விழத்தாண்டா செய்யுங்கிறாரு நடேசன். அப்படியா, பாத்துக்கலாம்டா அப்படின்னு பரணி சீர, ஆ பாத்துக்கலாம் அப்படின்னு நடேசனும் துள்ளிட்டு இருக்க கஸ்தூரி குறுக்க வர்றாங்க. பிரச்சனை வேணாண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, வாமா வா, நீ இவங்களோட சேர்ந்துட்டியா, இந்த குடும்பமே ஆகாதுன்னு சொல்லுவ, இப்போ ஒன்னா கூடி உறவாட ஆரம்பிச்சிட்ட போல அப்படின்னு பரணி சொல்ல, நாங்க யாரும் இவங்களை ஒண்ணு சேர்த்துக்கலன்னு, நாங்க குலதெய்வ கோவிலுக்கு வர்ற நேரமா பார்த்து இவங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. இவதான் என் பொண்ணு கார்த்திகா, இவளும் இவ புருஷனும் முத முறையா இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, இப்போ சண்டை வேணாம்னே அப்படின்னு கஸ்தூரி சொல்ல எல்லாரும் என்ன என்னன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இன்னும் முழுசா எதுவும் புரியல. அப்போ நிலா சேரனை கூப்பிட்டு, அண்ணே நிஜமாவே இவங்க உங்க மாமாவான்னு கேக்குறாங்க. ஆமாப்பா, இவர் என் அம்மாவோட அண்ணேங்கிறாரு சேரன். உடனே பரணி கோவமா, டேய் இந்த ஆளு உங்க அம்மாவை கொன்ன வேண்டா, இவனை போய் வீட்டுல சேர்த்து வச்சிருக்கீங்க, இதுதான் உங்க அம்மாவுக்கு கொடுக்குற மரியாதையா அப்படின்னு சேரன் கிட்ட கேக்குறாரு அவங்க மாமா. இதோ பாருங்க, எங்களுக்கு நீங்க சொன்ன கதை எதுவுமே தெரியாது. இவர் தான் எங்க அம்மாவை கொன்னதா சொன்னாங்க, நாங்க யாரும் அதை பார்க்கல. அம்மாவை கொன்னதுக்காக இவர் ஜெயிலுக்கு போனப்போ யாருமே இல்லாம நாங்கெல்லாம் அனாதையா நின்னுட்டு இருந்தோம்ல, அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க அப்படின்னு சோழன் அவங்க மாமாவை நல்லா கேட்டு விடுறாரு. அவர் மேல தப்பு இருக்குன்னு சொல்றீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது, ஆனா நாங்க என்ன தப்பு பண்ணோம், எங்களை எல்லாம் நீங்க கண்டுக்கவே இல்லைல்ல அப்படின்னு சோழன் கேட்க, ஏய் தெரியுமா நான் உங்களெல்லாம் கண்டுக்கலன்னு, உங்க மூணு பேரையும் கூட்டிட்டு போறதுக்கு நான் வந்தேன்டா அப்படின்னு அவங்க தாய் மாமா சொல்ல, ஐயோ அப்படின்னு நக்கலை பார்த்துட்டு நிக்கிறாரு நடேசன். இதோ நிக்கிறானே இவன் தான் உங்களை கூட்டிட்டு போறதுக்கு விடல தெரியுமா உனக்கு? ஊரை கூட்டி உங்களை இவன் கூட இருக்கீங்களா ஏன் கூட வர்றீங்களான்னு கேட்டப்போ இவனோட தான் இருப்பேன்னு நீங்கெல்லாம் தாண்டா சொன்னீங்க அப்படின்னு அவங்க மாமா சொல்ல, அதுக்காக அப்படியே விட்டுட்டு போயிடுவீங்களா அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, ஏய் கொஞ்ச நேரம் நிறுத்துறியா அப்படிங்கிற நடேசன், டேய் இப்ப என்னடா உனக்கு, உன் தங்கச்சி யாரு கொலை பண்ணான்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே, நான் தாண்டா கொலை பண்ணினேன் அப்படின்னு நடேசன் அசால்ட்டா சொல்ல எல்லாருமே மறுபடி புதுசா கேக்குற மாதிரி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அது அவர் வாயால சொன்னாரு இல்லையா, அதனால இப்ப என்னடா பண்ணுவ, நான் வருவேண்டா, இந்த ஊருக்கு நான் நினைக்கிறப்பெல்லாம் வருவேண்டா, என்னடா பண்ண முடியும் உன்னால, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா அப்படின்னு நடேசன் சொல்ல, டேய் அமைதியா இருந்துடு, ஏதோ குடும்பத்தோட வந்திருக்கேன்னு நானும் பொறுமையா இருக்கேன், இதுவே நீ தனியா வந்திருந்த உன்னை இப்படி நான் உயிரோட நிக்க வச்சு பேசியிருக்க மாட்டேன், ஜாக்கிரத அப்படின்னு பரணி சொல்ல, டேய் டேய் போடா, என்னடா படம் காமிச்சிட்டு இருக்கிற, இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையில எங்கிட்ட வச்சுக்கிடாத, செய்யறவன் உன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாட்டான்டா, நீ பேசிட்டு இருக்கிற நேரத்துல நான் செஞ்சுட்டு போயிருவேன் பாத்துக்க, ஜெயிலு ஒண்ணு எனக்கு புதுசு கிடையாதுடா, ஏற்கனவே கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தான் நான், போடா போ, போய் பொழப்ப பாரு போ அப்படின்னு நடேசன் பேசிட்டு இருக்க எல்லாரும் திகிலடிச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா அப்படின்னு பல்லவன் கத்த பரணி கூட வந்தவர் பல்லவனை பார்த்துட்டு யார் அந்த பையன், மூணு பேர் தானே இவரோட பசங்கங்கிறாரு. இல்லை இவன் ஒரு கேடு கெட்ட வேண்டா, என் தங்கச்சிய கொன்னது பத்தாதுன்னு ரெண்டாவதா ஒருத்திய கூட்டிட்டு வந்த அவளையும் கொன்னுட்டான், அவளுக்கு பிறந்தவன் தான் இவன் அப்படின்னு பரணி சொல்ல ஆ அப்படின்னு அசராம நக்கல் பார்வை பார்த்துட்டு நிக்கிறாரு நடேசன். பல்லவன் ரொம்ப அவமானமா ஃபீல் பண்றாரு. நிலா அதை பார்த்துட்டு டேய் பல்லவா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. டேய் இவன் மட்டும்தான் உனக்கு புள்ளையா, இல்ல வேற எவ்வளையாவது ஏமாத்தி புள்ளைய கொடுத்துருக்கிறியா அப்படின்னு பரணி கேட்டுக்கிட்டே போக சோழன் ம் அப்படின்னு மிரட்டலா ஒரு அடி எடுத்து வைக்கிறாரு. இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. நாங்க இங்க சாமி கும்பிட தான் வந்தோம், சாமி கும்பிட்டுட்டோம் கிளம்பிடுவோம், தேவையில்லாம பழசு எல்லாத்தையும் பேசாதீங்க அப்படின்னு நிலா பல்லவனை பாத்துக்கிட்டே சொல்றாங்க. ஏன்பா பரணி, அவங்களே இத்தனை வருஷம் கழிச்சுதான் குலசாமிய தேடி வந்திருக்காங்க, அவங்க கிட்ட நீ சண்டைக்கு போற, இப்ப நீ சண்டை போடுறதுனால போன உன் தங்கச்சி உசுறு திரும்ப வந்துருமா என்ன? இல்ல இவனை ஏதாவது நீ பண்ணிட்டா மட்டும் நிம்மதியா இருந்துருவியா? அவங்க குடும்பமா வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு போக போறாங்க, நீ எதுக்கு இப்ப அலப்பறை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ஒருத்தர் கேட்க பரணி அவரை முறைச்சிட்டு இருக்காரு. நடந்த எதையும் மாத்த முடியாது, நீங்க சொன்னதெல்லாம் நடந்து பல வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமா உங்க கோபம் குறையல, இப்படி கோவப்பட்டு இருக்கிற உறவையும் இழந்துட வேணாமே அப்படின்னு நிலா சொல்ல பரணி அமைதியா நிக்கிறாரு. மாமா அப்படின்னு சேரன் அவர்கிட்ட போக, கிட்ட வராத, உங்க கூடெல்லாம் உறவு கொண்டாட நான் இங்க வரல, நீங்க என்ன சொன்னாலும் நடந்தது எதையும் மறக்க முடியாது, உங்க எல்லாருக்கும் கடைசியா ஒரு வாய்ப்பு தர்றேன் அப்படின்னு பரணி சொல்ல, ஆ நீ எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி நக்கலா நடேசன் பார்த்துட்டு இருக்க, இப்பவே இந்த நிமிஷமே நீங்க எல்லாரும் இந்த ஊரை விட்டு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது, அதுக்கப்புறம் இந்த ஆளை நான் கண்ணிலேயே பார்க்கவே கூடாது அப்படின்னு பரணி சொல்லிட்டு இருக்க, வாங்க போலான்னு பின்னாடி வந்து ஒரு கூப்பிடுறாரு. வாங்கய்யா போலாம் அப்படின்னு பரணி போக, போடா அப்படின்னு நடேசன் சொல்ல அவரும் போடாங்கிறாரு. ஒழுங்கா கிளம்பிருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பரணி போக, வந்துட்டான் இவன் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க போய் புல்லட்ல உட்கார்றவரு, ஏய் பொழுது சாயறதுக்குள்ள இங்க இருந்து கிளம்பி இருக்கணும், இல்ல சங்க அறுத்துருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு அவரு வண்டியை எடுக்க, ஏய் போக முடியாதுடா, ஒரு வாரம் இங்கதான்டா இருப்பேன் அப்படின்னு நடேசன் கத்திட்டு இருக்க பரணி வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. அப்பா வாங்கப்பா அப்படின்னு சேரன் இழுக்க, விடுறா இவன் எல்லாம் ஒரு ஆளு அப்படிங்கிற நடேசன், டேய் சங்க கடிச்சு துப்பிடுவேன் பாத்துக்க, ஆளை பாரு அப்படின்னு கத்திட்டு இருக்க, அப்பா விடுங்கப்பான்னு சொல்றேன்ல, டேய் வாங்கடா பேக் பண்ணுங்கடா உடனே கிளம்பலாங்கிறாரு சேரன். என்ன அவருக்கு பயந்துகிட்டு நம்மள கிளம்ப சொல்றியா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் சோழா, நம்ம யாருக்கும் பயந்தெல்லாம் போகல. இந்த ஊருக்கு சாமி கும்பிட வந்தோம், சாமி கும்பிட்டுட்டு முடிச்சாச்சு. நம்ம கிளம்புறோம்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம்ல, கிளம்பலாம் வா அப்படின்னு சேரன் உறுதியா சொல்றாரு. அப்ப இனிமே இங்க வரமாட்டோமாண்ணே அப்படின்னு பல்லவன் கேட்க, ஏன்டா வராம இருக்க போறோம், இது நம்ம ஊருடா, நம்ம குலதெய்வம். அடுத்து நம்ம வீட்டுல என்ன நல்லது நடந்தாலும் நாம இந்த ஊருக்கு வருவோம், நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் போவோம் அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படி சொல்றா என் சிங்கக்குட்டி அப்படின்னு சேரன் ஒரு தட்டு தட்டுறாரு நடேசன். நாம வருவோம்டா, மாசம் மாசம் வருவோம் இந்த ஊருக்கு. இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கு பயந்துகிட்டு இருப்போமா, போடா இவன் கிடக்குறான் அப்படின்னு நடேசன் சவடாலா பேச எல்லாரும் அவரையே பாக்குறாங்க. சரிப்பா, நம்ம நோக்கம் அது கிடையாது, நாம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நாம கிளம்பலாம் அப்படிங்கிற சேரன், இதோ பாருங்கடா, நடந்த எதையுமே யாரும் மனசுல வச்சுக்காதீங்க, இத பத்தி யாருமே எதுவுமே பேசவே வேண்டாம், வாங்க எல்லாத்தையும் எடுத்து வைங்க, பாண்டி வா, பல்லவா உள்ள போ அப்படின்னு தம்பிகளை கூட்டிட்டு சேரன் உள்ளர போறாரு. சோழன் கையை முறுக்கி பார்த்துட்டு இருக்காரு. நிலா சோழனைய பார்த்துட்டு இருக்க நடேசன் கீழே கிடந்த துண்டை உதறி தோல்ல போட்டுக்கிட்டு நடக்க போக குறுக்குல வந்து புடிச்சுக்கிறாரு கையை சேரன். அப்பா எங்க போறீங்கன்னு கேட்க, நான் அப்படியே போய் ஒரு பீடி அடிச்சுட்டு வரேங்கிறாரு நடேசன். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வாங்க கிளம்பலாம் வாங்க அப்படின்னு அவரை பிடிச்சி உள்ளர கூட்டிட்டு போக, டேய் ஒரே ஒரு பீடி குடிச்சிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு அவரு சொல்ல, முதல்ல கிளம்பலாம் வாங்க, உள்ளர வாங்க, அதெல்லாம் அப்புறம் அடிக்கலாம் போங்க அப்படின்னு தள்ளிக்கிட்டே போறாரு. அட என்னடா நீ அப்படின்னு நடேசன் உள்ளர போறாரு. எல்லாரும் உள்ளர போயிட நிலா சோழன் கிட்ட வர்றாங்க. ஏங்க நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட, ஏங்கன்னு கேக்குறாரு சோழன். வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட, என்னாச்சுங்கிறாரு. வாங்க உட்காருங்கன்னு கட்டில கூட்டு போய் உட்கார வைக்கிறாங்க நிலா. ஏங்க ஒன்னும் இல்லைங்க பரவாயில்லங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஒன்னும் இல்லைங்க உட்காருங்கிறாங்க நிலா. சோழன் உட்கார, ஏங்க ரொம்ப வலிக்குதாங்கிறாங்க நிலா. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, லைட்டா தாங்க வலிக்குது அப்படின்னு சோழன் சொல்ல, எங்க காட்டுங்கிறாங்க நிலா. விடுங்கங்க பரவாயில்லைங்க சரியாயிடுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, காட்டுங்கன்னு சொல்றேன்ல, காட்டுங்க முதல்ல காட்டுங்க அப்படின்னு நிலா சொல்ல சோழன் தயங்கிட்டே இருக்காரு. காமிங்கன்னு அவங்க சட்டை பிடிக்க போக, இருங்க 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 நானே நானே கழட்டிடுறேன் அப்படின்னு சோழன் சட்டையை கழட்ட அவரோட ஷோல்டர் அப்படியே செவந்து போயிருக்கு, நல்லா அடிபட்டு கண்ணி போயிருக்கு. ஐயோ அப்படின்னு நிலா தொட்டு பாக்குறாங்க. சரியான காட்டு மிராண்டிங்களா இருப்பாங்க போல. சொந்த தங்கச்சி பசங்களை போட்டு இப்படி அடிக்கிற மாமனை நான் இப்பதான் பாக்குறேன், எப்படி கண்ணி போயிருக்கு பாருங்க, ஐயோ அப்படின்னு நிலா தொட்டு பாக்குறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க வர்றேன் அப்படின்னு நிலா உள்ளர ஓட, ஏங்க ஏங்க அப்படின்னு சோழன் கூப்பிட, இருங்க வர்றேன்னு ஓடுறாங்க நிலா. சோழனுக்கு வலி தாங்கல, வேர்த்து வழிய வலிய தாங்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. நிலா ஒரு ஆயின்மெண்ட் எடுத்துட்டு ஓடி வர்றாங்க. காட்டுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆயின்மெண்ட் எடுக்க, கொடுங்க நான் போட்டுக்கிறேங்கிறாரு சோழன். இருங்க நான் போட்டு விடுறேன் அப்படின்னு நிலா ரொம்ப சாஃப்டா அவரோட ஷோல்டருக்கு மருந்து போட்டு விடுறாங்க. அவங்க ரொம்ப பரிதாபமா பாத்துக்கிட்டு ஆயின்மெண்ட்டை போட்டு விட அந்த ரணங்களத்திலையும் கிளுகிளுப்போட சோழன் அவங்க முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. வலியெல்லாம் பறந்து போன மாதிரி அவரு அடிப்பட்ட காயத்துக்கு நிலா மருந்து போட்டுட்டு இருக்கதையும் அவங்க முகத்தையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருக்காரு. பேக்ரவுண்ட்ல ஒரு சாங்கு ம் அப்படின்னு ஜாலியா ஒரு நிலா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே புலம்பிக்கிட்டே மருந்து போட்டு விட சோழன் செவன்த் ஹெவன்ல மிதக்குறாரு. உன் பாசம் எரிக்குதடி, என் ஆசை வெடிக்குதடின்னு சாங் போயிட்டு இருக்க. ஆஹா, இதுக்காகவே எவ்வளவு அடி வேணாலும் படலாம் போல இருக்கே அப்படின்னு சோழன் ஆனந்தமா பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.